சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய, சிவாய நமகோம். இன்று தமிழ்ச்சங்க ஆண்டு பதினோராயிரத்தி அறுநூத்தி இருபத்தி நாலு, தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஐந்து, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, மெய்கண்டார் ஆண்டு எட்நூத்தி இரண்டு, மார்கழி திங்கள் பதினெட்டாம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனவரி இரண்டு வியாழக்கிழமை, மூன்றாம் வளர்பிறை நாளை அதிகாலை மூணு மணி வரை, திருவோணம் நள்ளிரவு ஒரு மணி வரை. அருட்பணுவர் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாவது திருக்குறள். மருந்தோ மற்று ஊனோம்பும் வாழ்க்கை பெருந்தகைமை பீடு அழைய வந்த இடத்து. மார்கழி திங்கள் வில்வடிவ தனுசு வீடு திருநல்லம் முதலாம் திருமுறை. பெண்ணார் திருமேனிப் பெருமான் பிறைமல்கு கண்ணார் நுதலினான் கையிலை கருத்தினால் என்னாது எடுத்தானை இறையே விரலூன்றி நன்னார் புறமெய்தான் நல்லம் நகரானே. வியாழக்கிழமை திரு இரும்பூளையாம் ஆலங்குடி இரண்டாம் திருமுறை. ஒருக்கும் மனத்தன்பர் உள்ளீர் இது சொல்லீர் பருக்கை மத வேழம் முறித்து உமையோடும் இருக்கை இரும்பூளை இடம் கொண்ட ஈசன் அரக்கனுரம் தீர்த்து அருளாக்கியவாறே. வண்ணச்சரபம் தண்டபாணியடிகள், செப்பரிக்கூத்தர், குழுமியானந்த சுவாமிகள், பொய்கை ஆழ்வார் ஆகிய அருளாளர்களோடும் திருமுல்லைவாயில், புலியூர், கானாட்டாம்புலியூர், வடமுல்லைவாயில் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய திருவோணம் ஏழாம் திருமுறை. நம்பானே அன்று வெண்ணெய்நல்லூரில் நாயினேன் தன்னை ஆட்கொண்ட சம்புவே உம்பரார் தொழுது ஏத்தும் தடங்கடல் நஞ்சுண்ட கண்டா செம்பொன் மாளிகை சூழ் திருமுல்லைவாயில் தேடி யான் திரிதறிவேன் கண்டாய் ஐம் பைம்பொனே அடியேன் படுதுயர்களையாய் பாசுபதாபரம் சுடரே.
சிவஞான போதம். செம்மலர் நுந்தாள் சேரலொட்டாமலங்கழி அன்பருடுமரி மாலரநேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயம்தானும் அரண் எனத் துழுமே. ஆதீனப்பணுவல் வைராக்கிய தீபம் நாற்பத்தி எட்டு. சொற்றிடின் மயக்கமற்று உதித்துளவ சுகரும் முன் தாதையித் துறவா உற்றிரும் சமாதியுற்று அகப்பற்றும் உருவி வீடடைந்தனர் சனகர் முற்றவ முனிவர் நால்வரும் ஒரு நான்முக பிதாவிடத்து அவன் வளத்தோர் பற்று மற்று அகப்பற்றையும் உயர் சமாதி பணியொழித்து இனிய வீடடைந்தார். பதிற்றுப்பத்தந்தாதி. தேவேனி உடுதனைச் சூழ்மதி போல நடுநின்றாய் நினைந்து உலகில் நாயேறும் சொல்லாலே தன் சமயம் சிறந்ததென நிலைநாட்டி நின்றாய். கூர்வேல் நீர் கொலை தீது உலகதமை அலைக்கழித்துக் குழப்பா வண்ணம் சேயேறும் சிவனருளால் கொலை மறுத்தல் நூலருளும் தேவே உனை போற்றுகின்றேன் என ஓதி துதித்து உள்ளம் உவக்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.